என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறேன். உங்களுடைய பிரார்த்தனை அனைத்தும் பாபாவின் பாதத்தில் வைத்து நேற்று சிறப்பாக கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது. கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனையை பாபா நிறைவேற்றுவார் என்பது 100% உண்மை. வருகின்ற ஏப்ரல் 14ஆம் தேதி நட இருக்கும் பாபாவின் பிறந்த நாளும் புத்தாண்டும் மிக சிறப்பாக நடைபெறும் என்பதில் எங்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை ஏற்பட்டிருக்கிறது. காரணம், நீங்கள் அனைவரும் எனக்கு போன் செய்து உங்களால் முடிந்த உதவிகளையும் அல்லது அறிவுரைகளையும் எனக்கு தொடர்ந்து கூறியது புதிய உற்சாகத்தை எனக்கு தந்திருக்கிறது. மேலும் இங்கே பிரார்த்தனை கூடத்திற்கு வந்திருந்த சாய் சகோதரர்கள் எனக்கு ஏதாவது ஒரு வேலை கொடுங்க சாய்ராம், நான் அதை செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு என்னுடைய வேலையிலிருந்து அவர்கள் அதை பாதியாக பிரித்து கொண்டார்கள். நான் இந்த வேலையை செஞ்சிடறேன் சாய்ராம், எனக்கு நான் இந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன், நீங்க இதை பத்தி கவலைப்படாதீங்க, அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு நீங்க போங்கன்று பாபா அழகாக ஒவ்வொரு வேலையும் பிரித்து கொடுத்து விட்டார். எனவே எனக்கு எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் பாபா நடத்தி கொடுப்பார் என்ற நம்பிக்கை முழுமையாக வந்துவிட்டது. என்னுடன் தொலைபேசி தொடர்பு கொண்ட அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்களும் அனைவரும் இந்த பாபாவின் பிறந்த நாள் விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதையும் உங்களுக்கு தாழ்மையாக என்னுடைய வேண்டுகோளை வைத்துக் கொள்கிறேன். விரைவில் இதற்கான அழைப்பிதழ் அடிக்கும் பணியை தொடங்கி இருக்கிறார்கள். அந்த அழைப்பிதழ் வந்தவுடன் உங்கள் அனைவருக்கும் நான் அதை அனுப்பி வைப்பேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. செவ்வாய்க்கிழமை எனக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு சகோதரி, சாய்ராம் உங்களுக்கு அமேசான்லேருந்து ஒரு பொருள் உங்க பிரார்த்தனை மையத்துக்கு நான் அனுப்பிச்சிருக்கிறேன் சாய்ராம், ஆர்டர் பண்ணியிருக்கிறேன், அதை நீங்க வாங்கிக்கோங்க சாய்ராம் என்று சொன்னாங்க. அது என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல. நான் கேட்டேன், சாய் என்ன சாய் இருக்குன்னு. உங்களுக்கு வேற என்ன சாய் கிடைக்கும், பாபாவோட புத்தகம் தான் உங்களுக்கு நாங்கள் பரிசாக கொடுப்போம்னு சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே எனக்கு பாபாவோட புத்தகத்தை தேடி தேடி படிப்பதில் அதிக ஆர்வம். அரிய புத்தகங்கள் எங்கேயாவது இருந்தால் நான் தேடி கண்டுபிடித்து அவற்றை படித்துக் கொள்வேன். ஏனென்றால் பாபா வாழ்ந்த காலத்தில் எழுதிய விஷயங்கள் அறிந்து கொள்வதில் மிகவும் ஆர்வம். ஏனென்றால் பல தகவல்கள் நான் பாபாவை பற்றி சேகரித்துக் கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் இந்த சகோதரியை நான் பார்த்ததும் கிடையாது, அவர்களுடன் நான் பேசியதும் கிடையாது. ஆனாலும் எனக்கு இந்த புத்தகத்தை அனுப்ப வேண்டும் என்று அவர்கள் மனதில் எவ்வாறு தோன்றியது என்று தெரியவில்லை. இது பாபாவுடன் திருவிளையாடலாகத்தான் இருக்கும். அந்த சாய் சகோதரிகளுக்கு நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அந்த சாய் சகோதரி அனுப்பிய இந்த புத்தகம் இன்று என் கையில் கிடைத்திருக்கிறது. அது என்ன புத்தகம் என்பதை நான் உங்கள் முன்னாலே பிரித்து பார்க்க வேண்டும் என்று ஆவலாக இருக்கிறேன்.
ஜெயா. சாய்பாபா இன்னும் வாழ்கிறார். புத்தகத்தின் தலைப்பு சிவசங்கரி மொழிபெயர்ப்பு செய்திருக்கிறார்கள். உண்மையிலே பாபா இந்த புத்தகத்தை எனக்கு பரிசளித்ததற்கு அந்த சகோதரிக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏதோ ஒரு காரணத்திற்காக இந்த புத்தகம் என் கையில் கிடைத்திருக்க வேண்டும். பல விஷயங்களை நான் பாபாவை பற்றி மற்றவர்களுக்கு கூறுவது பலருக்கு பல வகையில் நன்மையை தந்திருக்கிறது. பலருக்கு நான் ஒரு வழிகாட்டியாக இருந்திருக்கிறேன் என்று அவர்கள் கூறும்போது உண்மையில் பாபா மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவர் என்பதை நான் உணர முடிகிறது. இந்த புத்தகத்தில் இருக்கும் பாபாவை பாருங்கள். நம்மை பார்த்தவுடன் சிரித்து கொண்டிருப்பது போல் இருக்கிறது. சந்தோஷமாக இருக்கிறது. அந்த சகோதரிக்கு மீண்டும் என் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். புத்தகத்தை படித்து முடித்து உங்களோடு இந்த புத்தகத்தில் இருக்கும் கருத்துக்களையும் நல்ல கருத்துக்களையும் பாபா என்ன சொன்னார் என்பதையும் நான் அறிந்து கொண்டு அதை உங்களுக்கு தொடர்ந்து செய்தியாக வெளியிடுவேன் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏதோ ஒரு விஷயத்திற்காக பாபா இதை என்னிடம் அனுப்பியிருக்கிறார் என்பதை மட்டும் நான் உறுதியாக உணர்ந்து கொள்ள முடிகிறது. பாபாவிற்கும் நன்றி, அந்த சகோதரிக்கும் நன்றி. பாபா இன்னும் வாழ்கிறார் நம்மோடு. புத்தகத்தின் தலைப்பு மிக அழகாக இருக்கிறது. புத்தகத்தை படிக்கும்போது சில விஷயங்கள் வருகிறது. எவர் ஒருவர் உண்மையான பக்தியுடன் ஓர் இலை, ஒரு மலர் அல்லது ஒரு கனியோ தண்ணீரையோ எனக்கு சமர்ப்பிக்கிறார்களோ அந்த தூய்மையான மனதுள்ள மனிதரின் பக்தியுடன் கூடிய படையலை நான் ஏற்றுக்கொள்வேன். ஒரு விஷயம் இல்லை, இதுதான், நீ எதை வச்சாலும் நான் சந்தோஷமா ஏத்துப்பேன் அப்படின்ட்டு பாபா தெளிவா சொல்லுவார். பூ வைக்கிறியா பூ வை, பூ இல்லையா தண்ணி வை, தண்ணி இல்லையா எதையும் வைக்கலையா சந்தோஷமா என்னை கும்பிட்டுட்டு போன்னுவாரு. அந்த ஒரு விஷயத்தை தான் பாபா இந்த தொடக்கத்துல எழுதியிருக்கிறாங்க. இந்த புத்தகத்தின் தொடக்கத்தில் அதான் எழுதியிருக்கிறாங்க. நல்லா இருக்கும் நினைக்கிறேன். பாபாவோட ஆசீர்வாதம் நாம் அனைவருக்கும் கிடைக்கும். இந்த புத்தகத்தை இப்ப எல்லாத்தையும் படிச்சுட்டு நான் உங்களோடு சில விஷயங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உண்மையிலே மிக அருமையான புத்தகமாக இருக்கும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. மீண்டும் உங்களை இந்த சாய் பிரார்த்தனை சேனலில் இந்த புத்தகத்தை பற்றி மிக விரிவாகவும் இதில் இருக்கும் கருத்துக்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சாய்ராம், வணக்கம்.
சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து வியாழக்கிழமான என் மனைவி பாபாவிற்கு மிகுந்த சிரமப்பட்டு அவர்களுக்கு அந்த பூவை அவர்களே அவர்கள் கையால் கட்டி மாலையாக போடுவது தான் மிகப்பெரிய ஆனந்தம்.
இன்றைக்கு என் மனைவி அவர்கள் கையால் பாபாவுக்கு மிக அருமையாக பூ கட்டி செய்திருக்கிறார்கள். நான் அவர்களை அதனால் தான் பாயாஜி பாய் என்று சொல்வேன். ஒவ்வொரு விஷயத்தையும் அவர்கள் பார்த்து பார்த்து பாபாவுக்கு செய்வார்கள். அவர்களுடைய அந்த பூ அலங்காரத்தை பாருங்கள், எவ்வளோ அழகாக கட்டியிருப்பார்கள்.
ஒவ்வொரு வியாழக்கிழமையும் அவர்கள் இதற்காக பூ மொத்தமாக வாங்கி வந்து பிறகு அவர்கள் கையால் மாலை கட்டி பாபாவிற்கு போட்டு அழகு பார்ப்பதில் அவர்களுக்கு நிகர் அவர்களேதான். ஒவ்வொரு விஷயத்திலும் பாபாவிற்கு பார்த்து பார்த்து அவர்கள் செய்வார்கள்.
அவர்களுடைய ஒவ்வொரு அலங்காரமும் பார்ப்பதற்கு பாபாவை ருசித்து அவர்கள் மேல் இருக்கும் அன்பின் காரணமாக அவர்கள் அனைவருமே இந்த பூ அலங்காரத்திற்காக அவர் நேரத்தை செலவிடுவார்கள்.
மிக அழகாக இருக்க வேண்டும் நமது பாபா என்பதற்காக பல சிரமங்களை அவர்கள் ஏற்றுக்கொண்டு அவ்வாறு செய்திருக்கிறார்கள்.
உண்மையில் அது எவ்வளவு பணம் கொடுத்து வாங்கினாலும் அதுக்கு ஈடாக இருக்காது.
உண்மையில் பாபா ரொம்ப மகிழ்ச்சி அடைவார் என்பது உறுதி. ஏனென்றால் சாய் சகோதரி இவ்வளவு சிரமப்பட்டு ஒரு மாலை செய்து போடுவது மிகப்பெரிய ஆனந்தத்தை பாபாவிற்கு தரும் என்பது 100% உண்மை என்பதை நாங்கள் அறிவோம்.
காரணம், அவர்கள் பாபா மீது அவ்வளவு அன்பாகவும் பொறுமையாகவும் அவர்கள் செய்கின்ற இந்த காரியம் பாபாவுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
இப்போது பார்க்கும் பாபாவிற்கு அந்த ரோஜா மாலை அவர்கள் கையாலேயே கட்டி மிக அழகுபடுத்தி அவர்களுக்கு போடுவது எவ்வளவு பணம் கொடுத்து வாங்கினாலும் அந்த ஒரு சந்தோஷம் கிடைக்காது என்பது அவர்கள் கூறும் வார்த்தை.
இன்றைக்கு அவர்கள் கட்டியிருக்கும் அந்த ரோஜா மாலை மிக அருமை. வந்திருந்த அனைத்து சாய் சகோதரர்களும் அவருக்கு மிக அழகாக இருக்கிறது என்று சொன்னார்கள். நாங்கள் நினைத்து பார்க்க கூட முடியாத அளவிற்கு அவர்கள் பொறுமையாக இவ்வளவு அழகாக பூ கட்டியிருப்பார்கள் என்று நினைத்து பார்க்கவில்லை.
அது உண்மையாகத்தான் இருக்கும் என்றே நான் நினைக்கிறேன். ஏனென்றால் நாம் பாபாவிற்கு செய்யும் எந்த ஒரு காரியமும் அழகாக செய்யக்கூடியது மிக மகிழ்ச்சியாக இருக்கும். இப்போது பார்க்கும் இந்த பாபா என் வாழ்க்கையில் முதல் முதலாக வந்த பாபா.
என் வாழ்க்கையில் முதல் முதலில் வந்த இந்த பாபா, இதற்கு மிகப்பெரிய ஒரு பெரிய கதை இருக்கிறது.
இந்த பாபா என்னை வந்து மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தவர்.
வருங்காலங்களில் அவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன்.
இவற்றை பற்றி பிறகு உங்களிடம் விரைவாக பேசுவேன்.
என் வாழ்க்கையில் வந்த முதல் முதலில் வந்த பாபா இவர்.
பலர் கூறிய காரணத்திற்காக அவற்றை பற்றி பேசுகிறேன். இரண்டாவதாக இப்போது பார்ப்போம் பாபா எனக்கு இரண்டாவதாக வந்தது.
இரண்டாவதாக வந்தவர் இவர்.
இவர் பற்றிய கதை இருக்கிறது.
மூன்றாவதாக வந்தவர் இவர்.
மூன்றாவது இவரை பார்ப்பதும் ஒரு பெரிய கதை இருக்கிறது. இவருக்கும் ஒரு பெரிய வரலாறும் இருக்கிறது.
நான்காவதாக வந்தவர் இவர். இப்படி என் வாழ்க்கையில் பாபா ஒவ்வொரு நேரத்தில் வந்து என்னோடு துணை இருந்தார்கள்.
அன்னதான பாபா. இவர்களுக்கெல்லாம் என்னை தேடி வந்தவர்கள் பாபா என்னிடம் வர வேண்டும் என்று இவர்கள் அனைவரும் வந்தார்கள். இவருக்கு அடியில் உட்கார்ந்து கொண்டுதான் நாங்கள் பிரார்த்தனை செய்வோம். சீரடியில் வந்தவர் யாரோ ஒருவர் வாங்கியாந்து கொடுத்த மிகப்பெரிய பாபா.
இவர் பாதத்தின் அடியில் உட்கார்ந்து கொண்டுதான் இங்கே பிரார்த்தனை நடைபெறும்.
இவற்றை சுவற்றில் தான் வைத்திருக்கிறோம்.
எப்பொழுதுமே அவர்களோட பாதத்தை கெட்டியாக பிடித்துக் கொண்டிருப்பார்கள்.
இவர் முகத்தை பார்க்கும்போதே ஒரு மகிழ்ச்சி என்னை மீறி வந்துவிடும்.
இவர் கீழே உட்கார்ந்து நாம் பிரார்த்தனை செய்வது மிகவும் கடினம்.
இவர் பாதத்தின் அடியில் உட்கார்ந்து வேலை செய்வது பாபாவின் பாதத்தின் அடியிலேயே உட்கார்ந்து வேலை செய்வது போல எனக்கு தோன்றும்.
இவர் ஒரு சராசரி மனிதனை விட மிக உயர்வாக இருப்பார்.
ஒவ்வொருவருடைய பிரார்த்தனையும் இங்கே செய்யும் பொழுது அற்புதமாக நிறைவேற்றி தரக்கூடியவர் இங்கு வந்திருப்பவர்களுக்கு தெரியும்.
ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
மிகப்பெரிய சக்தி வாய்ந்தவர்.
ரோஜா மாலையில் மிகவும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியுடனும் எங்களை வாழ வைத்து கொண்டிருக்கும், எங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றி கொண்டிருக்கும் எனது குருவான சத்குரு சாய்நாதனை ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய் என்று போற்றுவோம். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம். சாய்பாபாவை பற்றிய அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.